ஒரு குறள் பற்றி சொல்லியிருக்கிறேன், ஒரு அதிகாரம் பற்றி சொல்ல வேண்டும் என்று என்பது இன்றைய என்னுடைய விருப்பம். இந்த அதிகாரம் பற்றி சொல்வது எனக்கு இன்று முழுக்க நான் கிட்டத்தட்ட ஒரு சோதனைக்கு படிக்கிற மாணவன் போல இருந்து படித்திருக்கிறேன். ஆனால் நான் சோதனைக்கு அப்படி ஒரு நாளும் படித்தவன் இல்லை. படிச்சிருந்தால் கொஞ்சம் உருப்பட்டிருப்பேன். என்ன காரணம் என்று கேட்டால், நான் இதுவரை இங்கே ஆற்றிய உரைகள் எல்லாம் உணர்வு சார்ந்த உரைகள். இன்றைக்கு நான் சொல்லப்போவது அறிவு சார்ந்த ஒரு உரை. அதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இன்றைக்கு நான் பேசப்போகிற தலைப்பு மெடிசின். அப்படி சொன்னால் தான் அதனுடைய பெருமதி தெரியும் என்பதற்காக சும்மா சொல்லி பார்க்கிறேன். நேற்று ஒருத்தர் சொன்னார், வர வர இங்கிலீஷ் கூட கதைக்கிறீர்கள் என்றார். நான் சொன்னேன், தெரியாதவன் தான் அப்படி கதைப்பான், நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்கள் என்று சொன்னேன். மருந்து என்ற அந்த பகுதியை திருவள்ளுவர் எடுத்து கையாளுகிறார். நேற்று ஊழ் சொன்னேன். திருக்குறளிலே ரெண்டு விஷயம். நிலையாமை என்கின்ற பகுதி அன்றைக்கு நான் துறவரம் சொன்ன பொழுது உங்களுக்கு விளக்கப்படுத்தி சொன்னேன். இந்த உலகத்திலே தோற்றமுடைய எதுவும் அழியும், இது சத்தியம். தோன்றிய பொருள் எதுவும் இந்த உலகத்திலே நிச்சயமாக அழிவுக்கு ஆளாகும். இந்த உண்மையை உணர்ந்து கொண்டால் ஞானம் எய்தலாம். ஆனால் தோன்றிய பொருள் அழியாது என்று ஒரு எண்ணத்தை தந்து நம்முடைய அறிவை மயக்குகின்றது என்பது நமக்கு தெரிந்ததுதான். அப்படி மயக்குவதிலே மிக முக்கியமானவை ரெண்டு. ஒன்று பொருள், மற்றது உடம்பு. நாம் பொருளை உண்டாக்கிவிட்டு இது நிலைத்தது என்று நினைத்து, அது நம்மை வாழ்விக்கும் என்று நினைத்து, அந்த பொருள் மேல் அளவற்ற பற்று வைத்து, பிறகு அந்த பொருளை இழக்கிற பொழுது கிடந்து தவித்து போகிறோம். இது பல பேர் வாழ்க்கையிலே வருகிற அனுபவம். பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பார் திருவள்ளுவர் சொல்கிறார். பொருளை காப்பதற்கு நம் வாழ்விலே நாம் செலவிடுகிற செலவு முயற்சி என்பது ஒரு அளவற்றது. ஏனென்றால் பொருளை நாம் தேடி, அந்த பொருளை தேடி நாம் அதை பாதுகாப்பது என்பதற்கு நம்முடைய வாழ்நாள் முயற்சியிலே பலவற்றை செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். அது தவறு. ஏனென்றால் உன்னுடைய ஊழ் அனுபவித்த அளவுதான் நீ பொருளாலே வரக்கூடிய பற்றினை, பொருளாலே வரக்கூடிய இன்பத்தை பெற முடியும். கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது என்கிறார் திருவள்ளுவர். உனக்கு ஒரு நல்ல விதி இல்லாமல் போனால் நீ எவ்வளவுதான் கோடிகளாக பணத்தை சேர்த்து வைத்திருந்தாலும் அந்த பணத்தினாலே உனக்கு அனுபவம் வராது. இதை மறந்து போகாதீர்கள்.
செல்வம் என்பது வேறு, செல்வத்தினால் வருகின்ற நிறைவு என்பது வேறு. அதனால்தான் செல்வம் என்றால் என்ன என்று கேட்ட பொழுது நம் தமிழ் மூதாதையர்கள் சொன்னார்கள், செல்வம் என்பது சிந்தையின் நிறைவே. இதை புரிந்து கொள்ள வேண்டும். செல்வம் என்பது வங்கியிலே எவ்வளவு பணம் இருக்கிறது என்பதிலே இல்லை, அல்லது நீ பாக்கெட்டுக்குள்ளே எத்தனை கடன் காட்டுகள் வைத்திருக்கிறாய் என்பதிலே இல்லை. உண்மையிலே செல்வம் என்பது எதிலே தங்கி இருக்கிறது என்றால், செல்வம் என்பது சிந்தையின் நிறைவே. மனம் நிறைந்து விட்டதா நீ செல்வன். கோடிக்கணக்கான ரூபாய்களை வைத்துக் கொண்டு பிச்சைக்காரர்களாக இருக்கிறவர்களையும் நான் பார்த்திருக்கிறேன். பிச்சைக்காரர்களாக இருந்து கொண்டிருக்கின்ற கோடீஸ்வரர்களையும் நான் பார்த்திருக்கிறேன். ஏனென்றால் மனம் நிறையாத பட்சத்திலே செல்வம் என்பது இல்லை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். மனம் நிறையாத பட்சத்திலே செல்வம் என்பது எதுவுமே இல்லை. அதனால்தான் நான் தமிழர்கள் உலகத்துக்கு ஒரு பெரிய நல்ல செய்தியை சொன்னார்கள். அந்த ரகசியத்தை இன்றைக்கு புது வருஷ தினத்திலே உங்களுக்கு நான் வெளிப்படுத்துவது என்று முடிவு செய்திருக்கிறேன். என்ன ரகசியம் என்று கேட்டால், பொன் செய்கிற மருந்து பற்றி செய்தி நம் தமிழிலே உண்டு. பொன் செய்கிற மருந்து பற்றி நம் தமிழிலே செய்தி உண்டு. கொஞ்சம் சாஞ்சிருந்தவர்கள் எல்லாம் நிமிர்ந்தது தெரிகிறது. ஆனா அப்ப ஜெயராஜ் நமக்கு பொன் செய்கிற மருந்து சொல்லித் தரப்போகிறார் என்றால் சத்தியமாக சொல்லித் தரப்போகிறேன். வருஷ பிறப்பு பரிசு யார் சொல்லித் தந்தார்கள் என்றால் நம் மூதாதையர்கள் எங்களுக்கு சொல்லித் தந்தார்கள். பொன் செய்வதற்கு என்ன மருந்து? நகைக்கடை முதலாளியை வச்சு சொல்ல வேண்டியிருக்கிறது. பொன் செய்கிற மருந்து நீங்க ரொம்ப கவனமா கேட்டுக்கொள்ளுங்க, உங்களுக்கு தான் கூட பயன் செய்யும். பொன் செய்கிற மருந்து என்ன என்று கேட்ட பொழுது நம் தமிழ் மூதாதையர்கள் சொன்னார்கள், ரொம்ப சுலபமாக சொன்னார்கள், போதும் என்று நினை, பொன் தானாக உன் வீட்டிலே விளையும் என்றார். ஆகவே பொன் செய்கிற மருந்து சொல்லி தந்திருக்கிறேன். எப்பொழுதும் போதும் என்று ஒருவன் நினைத்து விட்டானால் அவனுக்கு அதுதான் செல்வம். எத்தனை கோடி இருந்தாலும் போதும் என்று நினையாதவனுக்கு செல்வம் இல்லை. அது 100% உறுதி. ஆகவே செல்வம் என்ற அமைப்பு இருக்கிறதே, அது நீ போதும் என்று நினைக்கிற மனப்பக்குவத்திலே வருகிறது. அதனால்தான் திருவள்ளுவர் சொன்னார், நீ விதி என்ற ஒன்று இல்லாவிட்டால் நீ எவ்வளவு பணம் சேர்த்தும் பிரயோசனம் இல்லை. வாரியார் ரொம்ப அழகாக சொல்வார், அது அவருக்குரிய பாணி, அதை நாம தொட்டு பார்க்க முடியாது. பெரிய கோடீஸ்வரர் வீடு எல்லாம் இருக்கிறது, அது வாரியார் அதை ஒரு அரை மணித்தியாலமா கதையா சொல்லுவார். நான் கேட்டு ரசிச்சிருக்கிறேன். 4 வீட்டு கேட்லையும் 4 கார் இருக்கிறதா. ஏன்னா முதலாளிக்கு மூட்டிலிருந்து எந்த கதை வாழ போறாரோ அந்த கார்ல ஏறணும், அதுக்கு 4 டிரைவர். வீடு முழுக்க மாபிள், மேசை ரங்கூன் தேக்கு மேசை, சாப்பாட்டுக்கு வைத்த பாத்திரங்கள் எல்லாம் சுத்த வெள்ளி பாத்திரங்கள், உணவுகள் தேனும் நெய்யுமாக விட்டு சமைத்த உணவு.
மேசை முழுக்க படைக்கப்பட்டிருக்கிறது. முதலாளி வந்து உட்காருகிறார். சாப்பிடுவதற்கு திறந்தால் அதுல ஒன்றை கூட அவர் தொட முடியாது. ஏனென்றால் அவர் சுவையில் அதிகரித்தவர். அவருக்கு டயபிட்டிஸ் ரொம்ப உச்சத்திலே இருக்கிற காரணத்தினாலே இவ்வளவும் படைத்து இவ்வளவும் ஒழுங்கு பண்ணி வைத்து அவருக்காக ஒரு சட்டியிலே கண்ணங்கரேல் என்று குரக்கன்மா புட்டு தனிய தேங்காப்பும் போடாம அவிச்சு வச்சா அந்த குதிரை கொள்ளு தின்ற மாதிரி அதை தின்ன வேண்டியதுதான். அவர் படைச்ச விருந்தையெல்லாம் ஒன்றுக்கும் வசதி இல்லாத ஒருவன் வந்து நல்லா வடிவா ஃபுல்லா சாப்பிட்டு போவான், அவனுக்கு ஒன்றும் பண்ணான். ஆகவே கோடி தொகுத்து விட்டோம் என்று நினையாதே, அதை துய்க்க வேண்டுமானால் உனக்கு விதி. இந்த செல்வம் தருகிற மயக்கம் ஒரு புறம், அது நமக்கு தெரிகிறது. அது அனுபவத்திலே வர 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 எவருக்கும் புரியும் பாருங்க. காசு இருந்து நிம்மதியா இருக்கலாம் என்றால், நான் சும்மா உங்களுக்கு கேட்கிறது, காசு இருந்தால் நிம்மதியா இருக்கலாம் என்றால் எல்லா கோடீஸ்வரர்களும் நிம்மதியாக ஒன்றோ இருக்க வேண்டும். கோயில்களில் போய் பாருங்க, அவையில் தான் முன்னுக்கு நிக்கின. அவனுக்கு தான் 1000 பிரச்சனை. நமக்கு காசு இல்லைன்ற ஒரே ஒரு பிரச்சனை தான். அவன்கிட்ட காசு இருக்குதுன்ற ஒரே ஒரு வசதி தான், மிச்ச எல்லா பிரச்சனையும் அவனுக்கு பிரச்சனை. பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் எல்லாம் நிம்மதியற்று வாழ்ந்தார்கள். ஒனாசிஸ் உங்களுக்கு தெரியும், எப்பேற்பட்ட கோடீஸ்வரன். உலகப்பட வரைபடத்திலே அவனுடைய கப்பல்கள் ஓடுவதை லைட்டால காட்டிக் கொண்டிருப்பார்கள். அங்கங்க மின்னுமா இன்ன இடத்துல அவருடைய கப்பல் நிற்கிறது என்று. அந்த ஒனாசிஸ் எத்தனையோ வயது, 70 75 80 வயசு என்று நினைக்கிறேன். கெனடியினுடைய மனைவியை இரண்டாந்தரமா கல்யாணம் முடிச்சார். அப்படியாவது தனக்கு ஒரு பெருமை வருமா என்கின்ற ஆசை. அட பாவி மனுஷா, இவ்வளவு காசு வச்சிருந்து உனக்கு ஒரு நிம்மதி இல்லையே. ஆகவே செல்வம் நிலையாதது, அது மயக்கம் தருவது, அது நமக்கு புரிகிறது. அடுத்த பெரிய விஷயம், இன்றைக்கு நான் சொல்ல எடுத்துக்கொண்ட அந்த முக்கியமான விஷயம், நம்முடைய உடம்பின் மேல் நாம் வைத்திருக்கிற பற்று. இந்த உடம்புக்கு தமிழ் ஒரு பெயர் வைத்திருக்கிறது, மெய் என்று ஒரு பெயர் வைத்திருக்கிறது. மெய் என்றால் நாங்கள் பல பேர் நினைச்சு கொண்டிருக்கோம் அது நிலைச்சு நிற்குமாக்கம். உண்மையிலே அது பொய். உடம்புக்கு உண்மையிலே பெயர் வைத்திருக்க வேண்டும், பொய் என்று பெயர் வைத்திருக்க வேண்டும், மெய் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். என்னவென்றால் அது என்னென்று சொல்வது, ஒரு நகைச்சுவையாக சொல்லுகிற கிண்டல். முட்டாளை பார்த்து, ஓலை படுத்தவனை பார்த்து கெட்டிக்காரர் வாங்கோடு கூப்பிடுவது போல. இந்த உடம்பு பொய்யானது, அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த பொருளுக்கு அடுத்ததாக நான் நிலைப்பேன், நான் நிலைத்தவன் என்ற நம்பிக்கையை நாம் பொய்யாக அல்லது மயக்கமாக வைப்பது இந்த உடம்பின் மேல்.
இந்த ரெண்டு இருக்கிறதே, அதாவது பொருள் உடல் சுகம் என்கின்ற ரெண்டும் இருக்கிறதே ஊழால் விளைபவை. அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். திருவள்ளுவர் இது ரெண்டையும் நேற்று சொன்னேனே, ஊழிலே இது ரெண்டையும் சுட்டிக்காட்டிவிட்டு அதற்கு பிறகு அதை ஓரளவாவது காப்பதற்கு வழியை பொருட்பாலிலே வந்து சொல்லுகிறார். அறத்துப்பாலிலே சொல்லுகிறார், இதெல்லாம் நிலையானதென்று ரொம்ப நம்பி ஏமாந்து போகாதே, ஒரு நாளைக்கு உன்னை கைவிடத்தான் போகிறது. இதை சொல்லிவிட்டு பொருட்பாலினுடைய கடைசி பகுதியிலே அரசியல் அங்கவியல் என்று இரண்டு இயல்கள் படைத்துவிட்டு ஒளிவியல் என்று ஒரு பகுதியை அமைக்கிறார்கள். ஒளிவியல் என்றால் இந்த ரெண்டுக்குள்ளையும் சில தலைங்குகளை வைக்க முடியவில்லை, ஆனால் தேவையாக இருக்கிறது. நிர்வாகம் என்ற பகுதிக்கு வருகிற பொழுது தேவையான பகுதிகளைத்தான் அந்த பொருட்பாலிலே அடுக்குகிறார்கள். அப்படி பொருட்பாலிலே அடுக்குகிற பொழுது அரசன் தலைவன், நிர்வாகத்துக்கு தலைவன், அது ரொம்ப முக்கியம். அவன் அவன் சார்ந்த விஷயங்கள், அவனுடைய தகுதி சார்ந்த விஷயங்கள் ஒரு பகுதி. அடுத்தது அவனுக்கு துணையாக இருக்கக்கூடிய, நிர்வாகத்துக்கு துணையாக இருக்கக்கூடிய பகுதி, இது இன்னொரு பகுதி. அரசியல் அங்கவியல் என்று பிரிக்கிறார். இது ரெண்டும் தவிர ஒரு நாடு செழிக்க வேண்டுமானால் அந்த நாட்டிலே இருக்க வேண்டிய சிறப்பை சொல்ல வேண்டும் என்று சில அதிகாரங்களை தனித்து ஒளிவியல் என்ற பகுதிக்குள்ளே வைக்கிறார். இவை ஒளிந்தவை அந்த இயலுக்குள்ளே உண்டு. அந்த ஒளிவியலுக்குள்ளே மருந்து என்ற ஒரு அதிகாரம், அதுதான் இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்டிருக்கிற அதிகாரம். இது ரொம்ப முக்கியமானது. நான் சொன்னேனே, நான் நேற்று முதல் சொன்னவையெல்லாம் உணர்வு சார்ந்த விஷயங்கள், இது அறிவு சார்ந்த விஷயம். திருவள்ளுவருடைய ஆற்றலுக்கு, தகுதிக்கு இந்த அதிகாரம் ஒரு சான்று. அதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஏன் இந்த அதிகாரத்தை நான் ஓர் அதிகாரம் என்று எடுத்துக்கொண்டேன் என்றால், நான் முதலே சொன்னேன், ஒரு நாளும் சொன்னேன், ஒப்பற்ற, ஓர் என்ற சொல்லுக்கு ஒப்பற்ற என்ற அர்த்தம். ஒப்பற்ற அதிகாரம் என்று இதற்கு நான் மகுடம் சூட்டுவதற்கு காரணம், இந்த உலகத்திலே இவ்வளவு அறிவியல் வளர்ச்சி பெற்ற பிறகு நான் சொல்லுகிற செய்தி உண்மையாக இருக்கிறது. என்ன செய்தி என்று கேட்டால், இவ்வளவு அறிவியல் வளர்ச்சி பெற்ற பிறகும் நான் சொல்லுகிற செய்தி உண்மை. மருத்துவம் ஒன்றுதான் வினாடிக்கு வினாடி மாற்றமடைந்து கொண்டிருக்கிறது. அது உங்களுக்கு தெரியும். நோயினுடைய தன்மைகள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. நோயினுடைய தன்மைக்கேற்ப அதற்கான மருந்தினுடைய தன்மை மாறிக்கொண்டிருக்கின்றன. அதற்கு வைத்தியம் செய்கிற முறை மாறிக்கொண்டிருக்கிறது. இது வினாடிக்கு வினாடி மாறிக்கொண்டிருக்கிறது. புதிய புதிய நோய்கள் நமக்கு அறிமுகமாகி கொண்டிருக்கின்றன. அதற்கான மருந்துகள் வந்து கொண்டிருக்கின்றன. அதனாலே உலகத்திலே எதையும் நிலையாக சொல்ல முடியும். மருத்துவத்தை பற்றி மட்டும் எவரும் இதுதான் என்று வரையறுத்து நிலையாக சொல்ல முடியாது. இது ஒரு சங்கடம். இந்த சங்கடத்தை புரிந்து கொள்ளுங்கள்.
திருவள்ளுவர் மற்றவற்றை பற்றி சொன்னார், அவை என்றும் நிலைத்த தன்மை உடையவை, அவற்றை சொல்லிவிட்டார். திருவள்ளுவரும் நிலைக்கிறார், அந்த விஷயமும் நிலைக்கிறது. ஆகவே நிலைத்தவற்றை திருவள்ளுவர் பேசினார் என்று பெருமைப்படுகிறோம். மருந்து என்கின்ற ஒன்றை பற்றி நிலைத்து பேச முடியுமா? நான் மருத்துவ மாணவர்களுடன் பேசி பார்த்திருக்கிறேன். சென்ற ஆண்டு அல்லது ஒரு வருஷத்திலே படித்த மாணவனுடைய புஸ்தகத்தை அடுத்த வருஷ மாணவன் வாங்க முடியாமல் இருக்கிறது. வாங்க முடியாமல் என்றால் இயலாமல் இல்லை, அது வாங்கி பிரயோசனம் இல்லை. ஏனென்றால் அடுத்த ஆண்டு புது புத்தகம் வந்து புது மெடிசின்ஸ் வந்து விடுகிறது. ஓராண்டு இன்றைக்கு வளர்ச்சி பெற்ற நாளிலேயே ஓராண்டு பாவித்த நூல் அடுத்த ஆண்டு மருத்துவத்திலே பாவிக்க முடியவில்லை. ஆனால் 2000 ஆண்டுக்கு முன்பு செய்த ஒரு மருந்து என்ற அதிகாரம் இன்றும் இன்றைய மருத்துவத்துக்கும் முரண்பாடில்லாமல் நிலைக்கிறது என்கின்ற ஒன்றே திருவள்ளுவருடைய ஆளுமைக்கு அல்லது அறிவாற்றலுக்கு சான்று. இதை முதல் அதனுடைய பெருமையாக நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். மருந்து என்ற அதிகாரம் திருவள்ளுவர் மகா நுட்பம் பண்ணுகிறார். நாங்கள் செய்கிற ஒரு பெரிய தவறு சொல்லுகிறேன். நம்முடைய இனத்திலே பல ஆற்றல்கள் இருந்தன. நாம் இன்றைக்கு சோறுகிற ஒரு இடம் என்னவென்று கேட்டால் விஞ்ஞான பகுதி நமக்கு பூச்சியம் என்று நினைக்கிறோம். தமிழ் சைவம் சார்ந்த இந்த மொழிகளிலே நாங்கள் விஞ்ஞான பகுதியை தொடவே இல்லை, ஏதோ கற்பனையிலே இருந்து விட்டோம் என்று நினைக்கிறோம். தவறு. விஞ்ஞானத்தினுடைய அதிநுட்ப பகுதிகளை எல்லாம் நம் மூதாதையர்கள் தம்முடைய அறிவினாலே கண்டு பதிவு செய்திருக்கிறார். அந்த பதிவுகள் காலப்போக்கிலே அழிந்து போய்விட்டன. அதனுடைய சில, அதை எப்படி உனக்கு தெரியும் இருந்ததா அழிந்து போனதா என்று தெரியுமானால் அதனுடைய கூறுகள் பல நம் இலக்கியங்களுக்குள்ளே அங்கங்கு பதிவாகி இருக்கிறது. மறந்து போகாதீர்கள். வெளிக்கிரகத்தவர்களோடான தொடர்பு கூட நம் இனத்துக்கு இருந்திருக்கிறது என்பதற்கான சான்று நம் தமிழ் இலக்கியங்களிலே உண்டு. வேற்றுக்கிரகவாசிகள் விண்வழியாக செல்கிறவர்களை பற்றிய செய்தி நம் திருமுருகாற்றுப்படையிலே உண்டு. முருகப்பெருமான் அவனுடைய 6 12 கரங்களும் என்னென்ன செய்கின்றன என்று சொல்ல வருகிற நக்கீரர் ஒரு ஒழுங்குபடுத்தி சொல்வார். அப்படி சொல்கிற பொழுது சொல்வார், விண்சலல் மரபின் ஐயர்கேந்தியது ஒரு கை. முருகனுடைய ஒரு கை என்ன செய்கிறதாம்? ஆகாய மார்க்கமாக செல்கின்ற சில பேருடைய பாதுகாப்பை உறுதி செய்கிறது என்கிறார். திருமுருகாற்றுப்படை முதல் பகுதியிலேயே வேற்று கிரக பெண்கள் வந்து நின்று மலையிலே இறங்கி, மலைகள் கூர்மையாக இருந்த அந்த மலைகளிலே இறங்கி முருகனுடைய பெருமையை பாடினார்கள் என்ற செய்தி உண்டு. இவையெல்லாம் வெறும் கற்பனைகள் என்று நினையாதீர்கள். இதிலே ஆழ்ந்த உண்மைகள் உண்டு. இன்றைக்கு விஞ்ஞான உலகமே அது பற்றி சிந்திக்க தலைப்பட தொடங்கிவிட்டது. நம்முடைய மூதாதையர்கள் கண்ட அறிவியல் உண்மைகள் பல இருந்திருக்கிறது.
ஆனால் காலப்போக்கிலே எதனாலோ தெரியவில்லை, அதையும் ஊழ் என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. காலப்போக்கிலே அவை அழிந்து போயின. அது இயற்கை. நாகரிக வளர்ச்சியின் உச்சம் என்று கருதிய பல தேசங்கள் இன்றைக்கு அழிந்து போனது போலவே நம் இனத்திலும் இருந்த அறிவியல் கூறுகள் அழிந்து போய்விட்டது. அதனால்தான் நான் போராடுவதுண்டு. அறிவுலகத்துக்காரரோடு நான் செய்கிற போர் என்னவென்று கேட்டால், நம் இன ஆற்றலை வெளிக்கொண்டு வர முயற்சி செய்யுங்கள். நம்மிடம் ஆற்றல் இல்லை இல்லை என்று சொல்வதும் அல்லது இருக்கிற ஆற்றலையும் முட்டாள் பட்டம் கட்டுவதுமான முயற்சிகளை நான் ரொம்ப கடுமையாக கண்டிப்பதற்கு காரணம், நம் தலைமுறை பல விஷயங்களை தேடி உலகத்துக்கு கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு நம்மிடம் செய்தி உண்டு. நாம் அறிவியல் பகுதியையே பார்ப்பதில்லை. நம்மிடம் இருந்த கணித பகுதி தொலைந்து போய்விட்டது. எப்பொழுதும் எங்கும் இவ்வளவு இலக்கிய வளர்ச்சி பெற்றிருக்கிறோமே, அறிவியல் வளர்ச்சி இல்லாமல் ஒரு இனம் இலக்கிய வளர்ச்சி பெறுமா? ஒரு அனுமான பிரமாணம் கூட இல்லாமல் நாம் கொண்டிருக்கிறோம். இத்துணை அறிவியல் வளர்ச்சி இலக்கிய வளர்ச்சி பெற்ற நாங்கள் அறிவியல் வளர்ச்சி இல்லாமல் இருந்திருக்கிறோமா? எங்களுடைய தர்க்க நூல்கள் எல்லாம் காலத்திலே எங்கோ ஒரு அழிவிலே தொலைந்து போய்விட்டன. அப்படி நாம் தொலைத்த ஒரு பெரிய சொத்து தான் மருத்துவம் என்கின்ற நம்முடைய சிந்தனை. அதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களிலே சில பேருக்கு இன்றைக்கு என்ன இவர் ரொம்ப சீரியஸாவே பேசுகிறார் என்ற ஒரு எண்ணம் வரலாம். இந்த விஷயம் அப்படி பேசப்பட வேண்டிய விஷயம், நீங்கள் புத்தி கொடுத்து கேட்க வேண்டிய விஷயம். மருந்து என்கின்ற அந்த பகுதி இருக்கிறதே, மருத்துவம் என்கின்ற பகுதி இருக்கிறதே, மருந்து என்று சொல் ரெண்டை குறிக்கும். ஒன்று மருத்துவத்தையும் குறிக்கும், அது தீர்க்கின்ற மருந்தினையும் குறிக்கும். மெடிசன் என்று சொல்ல வைத்தே நீங்கள் அதை உணர முடியும். திருவள்ளுவர் நம்முடைய பாரம்பரியமான மருத்துவத்தின் உண்மையை வைத்துக் கொண்டு மருந்து என்கின்ற ஒரு அதிகாரத்தை தயார் செய்கிறார். இப்ப நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், முதல் சில சில குறிப்புகள், இந்த மருத்துவம் பற்றிய சில குறிப்புகள் சொல்லி வள்ளுவருக்குள்ளே நுழைய வேணும் என்று நினைக்கிறேன். நம் தமிழர்களுக்கென்று ஒரு மருத்துவ முறை இருந்தது. அதற்கு ஆயுள் வேதம் என்று பெயர். இப்போது நம்மாலே ஒதுக்கப்படுகிற ஒரு விஷயம் ஆயுள் வேதம் என்றாலே அது ஏதோ ஒரு அது அது ஒரு அது வேற ஒன்றும் இல்லை பாருங்க. அதாவது ஆயுளை நீட்டி விற்கிற வேதம் என்று அதற்கு பொருள். அதான் ஆயுள் வேதம். ஆயுள் வேதம் தான் ஏதோ அது ஒரு தனி என்று நினைச்சுடாதீர்கள். ஆயுள் வேதம் என்ற சொல் என்ன வந்தது என்றால், ஒருவனுடைய ஆயுளை நீட்டிவிப்பதற்கு பயன் தருகின்ற அந்த நூல் தான் அந்த ஆயுள் வேதம். நம்முடைய வேதங்களினுடைய ஒரு கூறாக கருதப்பட்ட ஒரு உண்மை. நம் மூதாதையர்கள் மருத்துவத்தை எப்படி கையாண்டார்கள் என்றால், இயற்கையோடு பொருந்தி கையாண்டார்கள். அது தெரிந்து கொண்டீர்கள் என்றால் பெரிய நுட்பம் அதிலே இருக்கிறது. நம்முடைய மருத்துவ முறை எப்படி என்று கேட்டால், இந்த உலகம் பூராகவும் நாம் உட்பட பஞ்சபூதங்களால் ஆனவை. அது உங்களுக்கு தெரியும். நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், இந்த அஞ்சும் தான் இந்த உலகம் முழுவதும்.
இப்போ நான் இப்படி இருப்பதற்கும் இவர் இப்படி இருப்பதற்கும் என்ன வித்தியாசம் என்றால், இந்த பூத கலவையிலே மாற்றம் வந்து விட்டது, அவ்வளவுதான். விகிதாசார மாற்றம். இப்ப நான் கொஞ்சம் ஊதி இருக்கிறேன் என்றால் வாயு என் கடவுள் என்னுடைய மிக்சர் தயாரிக்கிற பொழுது வாயு கொஞ்சம் கூட சேர்த்துட்டார். இது நீங்கள் பகடியா எடுத்தாலும் பகடிதான், மெய்யா எடுத்தாலும் மெய்தான். சில பேர் ஜொலித்து நிற்கிறார்கள், அக்கினி அங்கே கலந்திருக்கிறது. 5 பொருளை வீதாசாரம், இது ஒரு வீதம், இது 2 வீதம், இது 3 வீதம் என்று கலக்க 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 கலக்கத்தான் இத்தனை வடிவங்கள் தோன்றின. இதில் ஒரு பெரிய உண்மை இருக்கிறது. இந்த உலகம் இருக்கிறதே பஞ்சபூதங்களினுடைய கலவைதான். இதை நிரூபணம் பண்ணுவது எப்படி என்று கேட்டால் அதற்கு ஒரு பதில் இருக்கிறது. இப்ப இந்த உலகத்திலே இத்தனை பொருள் இருக்கிறதே, உலகம் வேண்டாம், பூமியிலே இத்தனை பொருள் இருக்கிறதே, உங்களுக்கு தெரியும். பூமி சூரியனை சுற்றி வருகிறது, தன்னையும் தானேயும் சுற்றி சூரியனையும் சுற்றி வருகிறது. இப்போ உங்களுக்கு தெரியும், வேகத்துக்கும் இந்த பூமி ஒரு குறிப்பிட்ட வேகத்திலே தன்னைத்தான் சுற்றுகிறது, உலகத்தையும் சுற்றி வருகிறது. இது உங்களுக்கு தெரியும். இப்ப நான் கேட்கிறேன், ஒரு பொருள் அதனுடைய இயக்கத்துக்கும் அதனுடைய பாரத்துக்கும் தொடர்பு உண்டு. இது நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ என்னை இதுல இருந்து அந்த அதுவரை நடக்க சொல்கிறார்கள், நான் நடந்து போகிறேன். அதற்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் எடுக்கும், உங்களுக்கு தெரியும். என்னுடைய முதுகிலே ஒரு 3 மூட்டை அரிசியை ஏற்றி விட்டு, அப்படி ஒருத்தரும் ஏற்ற மாட்டார்கள் என்று நம்பிக்கையில் சும்மா சொல்லி ஏற்றி விட்டாயிற்றுன்னு வைங்க. என்னுடைய பாரத்திலே எனக்கு ஒரு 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 500 கிலோ எனக்கு மேலே ஏற்றி வைத்து விட்டு அங்கே நட என்றால், நான் நடக்கிற வேக நேரம் இருக்கிறதே, நான் முதல் நடந்த நேரத்துக்கு இப்போது நடக்கிற நேரம் குறையும். இது உங்களுக்கு தெரியும். என் பாரம் கூடிவிட்டது, ஆகவே வேகம் குறையும். நான் முதல் முதல் போன வேகத்திலே நடக்க முடியாது. இது ஒரு அடிப்படை உண்மை. இப்ப பூமி தன்னையும் சுற்றி உலகத்தையும் சுற்றுகிறதே, நமக்கு தெரிந்த அளவிலே கிட்டத்தட்ட அந்த வேகத்தில தான் சுத்தி கொண்டே இருக்கிறது. அப்படியானா நமக்கு என்ன உண்மை தெரிகிறது? பூமியில பாரம் ஏறவில்லை, அதே வெயிட்ல இருக்குது என்று தெரிகிறது. இப்ப நான் கேட்கிறேன், உலகத்திலே ஒரு நாளைக்கு அழிகிற பொருளினுடைய தொகை எவ்வளவு? செத்து போறவன் லிஸ்ட வச்சிருங்கோ. மனுஷர்களாக நாங்கள் இறந்து போகிறோம், மரங்கள் பட்டு போகின்றன, பறவைகள் இறக்கின்றன, புல்பூண்டுகள் இறக்கின்றன, எத்தனையோ பொருள் அழிகிறது. அந்த அழிகிற பொருள்களிலே எரிச்சு தள்ளினாலும் ஒரு பிடி சாம்பல் மிஞ்சுது, ஒரு பிடி சாம்பல் மிஞ்சுது. ஒரு நாளைக்கு உலகத்திலே அழிகிற பொருளினுடைய அத்தனை மிச்சத்தையும் சேர்த்தால், சும்மா நான் சும்மா சாதாரண கணக்கு சொல்றேன், மொக்குத்தனமான ஒரு கணக்கு சொல்றேன், ஒரு 100 கிலோ கூடாதா உலகத்துல வெயிட்? நான் சொல்றது ரொம்ப குறைவு. இந்த உலகத்திலே அழிகிற பொருளினுடைய மிகுதி என்று எடுத்துக்கொண்டீர்களானால் ஒரு சும்மா சாதாரண 100 கிலோ ஒரு நாளைக்கு சேராதா? அப்படியானால் ஒரு 1000 வருஷம் 2000 வருஷத்திலே இந்த பூமியினுடைய பாரம் எவ்வளவு கூடியிருக்க வேண்டும்?
நான் சொல்றது உங்களுக்கு புரிய வேணும். ஒரு நாளைக்கு 100 கிலோ கூடினால் 10 நாளைக்கு 1000 கிலோ, ஒரு வருஷத்துல இத்தனை கிலோ, ஒரு 100 வருஷத்துல இத்தனை கிலோ, இவ்வளவு கிலோ கூட போகிறது. அப்படி பூமியிலே பாரம் கூடுவது உண்மையானால் நான் இப்போ உங்களை கேட்கிறேன், இப்போ ஒரு 10,000 20,000 வருஷம் முடிந்து விட்டது, பூமி எவ்வளவு வெயிட் கூடியிருக்கும்? கூடினால் பூமி சூரியனை சுத்துகிற அந்த வேகம் குறைய வேண்டுமா இல்லையா? பாரம் கூடினால் வேகம் குறைந்திருக்க வேண்டும். அப்படியானால் நாள் கணக்கு கூடியிருக்க வேண்டும். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் என்றது அப்ப அப்படி இருந்திருக்கணும், இப்ப இன்னும் கூட வந்திருக்க வேண்டும். ஆனால் நமக்கு தெரிந்து அறிவுலகத்திலே அப்படி அப்படி வித்தியாசம் வந்ததா தெரியவில்லை. ஆகவே நமக்கு என்ன தெரிகிறது? ஒரு நாளிலே ஒரு நாளும் இந்த பூமியிலே பாரம் எதுவும் கூடவில்லை. அதனால தான் அது எப்பவும் ஒரே மாதிரி இருக்கிறது. அப்ப நான் கேட்கிறேன், அந்த மிச்சம் எல்லாம் எங்க போச்சு? இன்றைக்கு வகுப்புன்னு சொல்லிட்டேன், எழுப்பி கேள்வி கேட்டாலும் கேட்பேன், ரெடியா இருங்க. அப்ப அந்த மிச்சங்கள் எல்லாம் எங்க போயிட்டுன்றா? வேறு ஒன்றும் இல்லை, உலகம் பஞ்சபூதங்களினுடைய ஒரு அளவான தொகுப்பு, அவற்றினுடைய கலவைதான் பொருள்களாக இருக்கின்றன. ஒரு பொருள் அழிகிற பொழுது என்ன ஆகிறது என்றால் அந்த அந்த பொருளினுடைய அழிவிலே அது பிரிந்து பழையபடி பஞ்சபூதங்களோடு சேர்கிறது. இன்னொரு பொருள் உருவாகிறது என்றால் அந்த பஞ்சபூதங்களின் ஒரு பகுதியை கொண்டு கலந்து ஒரு பொருள் தோன்றுகிறது. இருக்கிற பஞ்சபூதங்கள் ஒரே அளவானவை. அதிலே தோன்றுகிற பொழுது கொஞ்சம் எடுக்கப்படுகிறது, அழிகிற பொழுது அது போய் பழையபடி சேருகிறது. அதனால் தான் ஒருவன் இறந்து போனால் நாங்கள் எங்கள் சமய நம்பிக்கையிலே ஒரு மரபு வைத்திருக்கிறோம். அந்த அந்த சடலத்தை பஞ்சபூதங்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கிறோம். அதானே நம்ம முறைமை. ஒருவன் இறந்து போய்விட்டால் அவனுக்குரிய கடமை செய்து அவனை கொண்டு போய் நெருப்பிலே போட்டு எரிக்கிற பொழுது காற்றுக்கு கொஞ்சம் போகிறது, அக்கினிக்கு கொஞ்சம் போகிறது, வானத்துக்கு கொஞ்சம் போகிறது, பூமிக்கு கொஞ்சம் போகிறது. கடைசியிலே அதுல மிஞ்சுற ஒரு பகுதியை கொண்டு போய் கடலிலே போடுகிறோம். நீர் பங்கையும் கொடுத்துடுறோம். சரியா பிரிச்சு அவரவர் பாட்டிந்த ஐயா நீ தந்ததெல்லாம் உன்னிட்ட திருப்பி தந்தாச்சு.